வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE ரொம்பவே லோ பட்ஜெட்லிங்க. அதுவும் பொள்ளாச்சி ஏரியாவில் உங்களுக்கு ஒரு சூப்பரான 1 ஏக்கர் 40 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. விவசாய பூமி தான் சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்குங்க, ஒரு சரியாக ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லைங்க மீனாட்சிபுரம் ஏரியாவில் தான் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி KL registration நினச்சிக்க வேண்டாங்க, TN registration தாங்க. ஆனைமலை தாலுக்குங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்துட்டிங்கன்னா ஆனைமலையில் தான் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதை விட இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டிக்கு சொல்லும் விலையாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 லட்சம் தான் சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 40 சென்ட் இருக்குதுங்க. உங்களுக்கு அதுலேயும் கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டாக இருக்கிறனாலங்க மண் தடம் கழிச்சது போகங்க. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட் ரேஞ்சு தான் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, விவசாயம் பண்ணுறக்காகட்டுங்க, கோழி பண்ணை பர்பஸ்க்காகட்டுங்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டியில் ஆல்ரெடி உங்களுக்கு விவசாய பந்தல் இருக்குதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வெஜிடபிள்ஸ்க்கு உங்களுக்கு வெள்ளாமை பண்ணுறது இந்த ப்ராப்பர்ட்டியில் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோட சாயில் பார்த்துட்டிங்கன்னா pure red soil ப்ராப்பர்ட்டிங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்தளவுக்கு ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டிங்கிறது. தென்னம்பிள்ளைக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் என்ன ஒரு பர்பஸ்க்காக இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கினாலும் அந்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. ப்ராப்பர்ட்டியிலேருந்து உங்களுக்கு மண் தடம் பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மண் தடத்தோட அளவு டாக்குமெண்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா 13 ஃபீட் இருக்குதுங்க. ஆனால் உங்களுக்கு 16 அடி அனுபவமாக விட்டுருக்குறாங்க. தடம் வழி எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. லீகல் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. ப்ராப்பர்ட்டி இந்த 1 ஏக்கர் 40 சென்ட்டுமே பார்த்துட்டிங்கன்னா விவசாய பந்தலாக தான் இருக்குதுங்க. அது இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு 6 நாட்டு தென்னை மரங்கள், ரொம்பவே நல்ல ஈல்டு இருக்கக்கூடிய நாட்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா மாட்டுப்பண்ணை பர்பஸ்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா லோ பட்ஜெட் தான் பூமி எடுக்கிறீங்க, கேரளாவுக்கு பக்கத்துலேயே இருக்கிறனாலங்க உங்களுக்கு லிட்டர் விலை பார்த்துட்டிங்கன்னா பர் லிட்டர் 65 ரேஞ்ச் போயிட்டு இருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்திங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டியை மாற்ற முடியுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, விவசாயத்துக்காகட்டுங்க, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, அந்த மாதிரி எல்லா ப்ராப்பர்ஸ்க்கும் கண்டிப்பாக சூட்டபுளாக இருங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு எனி அதர் டீட்டெயில்ஸ் வேணுனாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.